இல்ல, இல்ல, ஆன் பண்ற மாதிரி.
கவுன்சிலர்கள் மற்றும் வந்து நம்முடைய அருகாமையில் உள்ள பள்ளியினுடைய நலனை விரும்பும் மக்கள், நம்முடைய எஸ்எம்சியினுடைய கல்வியாளர் மற்றும் பெற்றோர்கள், தலைவர் அனைவரையும் இந்த நேரத்தில் பள்ளியின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நம்முடைய பள்ளி பற்றினா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், ரொம்ப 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 வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ந்த ஒரு நம்முடைய பரங்கிப்பேட்டை பிளாக்லேயே, கடலூர் மாவட்டத்திலேயே வந்து மிக மிக பழமை வாய்ந்த ஒரு பள்ளி. 1903ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த பள்ளி. இங்கே நிறைய நம்முடைய பரங்கிப்பேட்டையை சார்ந்தவர்கள் மற்றும் பரங்கிப்பேட்டை சுற்றியுள்ள பிற ஊரார்கள்லாம் வந்து இங்கே கல்வி பயின்று பெரிய பெரிய பதவியிலெல்லாம் இருக்காங்க. நம்முடைய இந்த பள்ளி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறுகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. அதை வந்து எப்படியாச்சும் நம்ம மறுபடியும் திரும்ப பழைய மாதிரி எல்லா வசதி வாய்ப்போடையும், ஆனால் அப்போல்லாம் அந்த வசதி வாய்ப்பெல்லாம் இங்கே இருந்திருக்காது. அப்போல்லாம் எல்லாம் நான் இங்கே புதுசாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு கட்டடம் தான். இங்கே நிறைய பேர் படித்த பசங்களுடைய பிள்ளைங்களாம் இங்கே இவங்கெல்லாம் எங்கிட்ட தான் படிச்சாங்க இவங்கெல்லாம். அதனால் வந்து இது ஒரு மிக ரொம்ப ஒரு பழமை வாய்ந்த ஒரு பள்ளி. இந்த பள்ளிக்கு வந்து நம்மளுடைய தனியார் பள்ளி மாதிரியே வந்து நம்ம பசங்க, ஏன்னா நம்ம கிட்ட படிக்கிற பசங்க ரொம்ப ரொம்ப ஏழை ஏழை மாணவர்கள். ஏன்னா டெய்லியும் வேலைக்கு போய் இல்லை ஏதோ மாத சம்பளத்தை வர வச்சா நம்ம எல்லாமே ஜீவனம் பண்றோம். அதனால வந்து நம்ம மாணவர்களும் வந்து மற்ற பள்ளிகளுக்கு இணையா வந்து கல்வி கற்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்தோம். அந்த அடிப்படையில் வந்து கவர்மெண்ட் சார்பாக இந்த 10 கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்திருக்கு. பசங்க வந்து இது யூஸ் பண்றாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போதான் இனிமேல் தான் முறையாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து செட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போர்டு, அதாவது இது வந்து இப்போ அந்த ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா டச் பண்ணுறது, நம்ம மொபைல் டச் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி அந்த போர்டு டச் பண்ணுறது. அதில் வந்து எல்லாமே ஒரு பசங்க வந்து தானே கையால் எழுதலாம், இல்லை டைப் பண்ணலாம். அது தேவையான எல்லாமே இன்னும் அதை செட் பண்ணல. அதுக்கான வகுப்பறை வந்து அங்கே தான். ஏன்னா இது 1 to 5க்கு 1வது முதல் 5ஆம் வகுப்பு உள்ள மாணவர்கள் பயன்படுத்துறது. அதுபோல் வந்து இதை வந்து 6, 8 மாணவர்கள் அவங்களும் 1 to 5 மாணவர்களும் பயன்படுத்துவாங்க. இந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த பிறகு பசங்க வந்து உட்காரும் போது ரொம்ப அனலாக இருந்துச்சு இந்த இடம். அதனால பழைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர், முன்னாள் மாணவர், அவர்கிட்ட வந்து நம்ம ஸ்கூலுக்கு ஒரு ஏசி வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்க தான் வந்து நமக்கு 2 டன் மதிப்புள்ள ஏசியை வந்து நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து இருக்கும், ஆனால் கொடுக்கணுன்ற மனசு இப்போ இந்த காலத்தில் யாருக்குமே இல்லை. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தை தான் அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், உடனே வாங்கி கொடுத்தாரு. அவர் நம்ம ஊருக்கார் தான், சென்னையில் இருக்காங்க, இல்லை அவங்க ஃபாரின்ல இருக்காங்க, இப்போதைக்கு சென்னையில் தான் இருக்காங்க. நான் கூட இங்கே வாங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை வேண்டாம், நான் வந்து மாணவர்களுக்காக வாங்கி கொடுத்தேன், அதை வந்து நான் வந்து இது பண்ண விரும்பல, அதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். நீங்கள் பசங்களுக்கு பயன்படுத்துங்க, உங்களை எஸ்எம்சி பெற்றோர்கள் அவங்களாம் கூப்பிட்டு நீங்கள் வேணா சொல்லுங்க அப்படின்னாங்க. இது எதுக்காக வந்து இதெல்லாம் செய்யணும்னா, நீங்கள் மாணவர்கள் வந்து நம்முடைய மாணவர்களும் வந்து நல்லா ஒரு வசதி வாய்ப்போட படிக்கணுன்றதுக்காக இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை வந்து விடுமுறை எடுக்காம, அதாவது லீவ் போடாமல் அனுப்புங்க. ஏன்னா சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் கூட பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் லீவ் போட்டு போயிடுறீங்க. அது ரொம்ப, ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ 10 20 பசங்க படிக்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் வரலாம், டீச்சருக்கு ஜாலி தான். ஏன்னா இப்போ 10 பேர் தொல்லை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி நாங்கள் நினைக்க மாட்டோம். வரலன்னா ஃபோன் பண்ணி கேட்போம். மற்றவங்க கேட்டு பாருங்க, பையன் வரலாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்போம் நாங்கள். ஏன்னா பிள்ளைங்க ஏன்னா வந்த பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு 8 வருஷம் படிச்சுட்டு போகிறான், அவன் ஏதாச்சும் கற்றுட்டு போகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுனால அரசாங்கம் நமக்கு எத்தனையோ வசதி வாய்ப்பு, வந்து காலை உணவு, மதிய உணவு, 4 செட்டு ட்ரெஸ்ஸு, புத்தகம், பை, செப்பல், ஷூ, சாக்ஸ் கூட கொடுக்குறாங்க. Note book, geometry box, map drawing புத்தகம், எல்லா வசதி வாய்ப்பும் இருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் வந்து பிள்ளைங்களை அனுப்புறதுக்கு நம்ம சில பேரண்ட்டுகள் வந்து ரொம்ப தயங்குறாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில் எல்லா வசதியும் இருக்குது. இன்னும் ஒரு ஓரிரு மாதங்கள்ல வந்து புதுசாக ஒரு கட்டடம் கட்டிடுவாங்க. அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏசியோ அல்லது மற்ற இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்ம கல்வியாளர்கள் மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்லாம் வந்து தயாராக இருக்காங்க. நீங்கள் உங்கள் மாணவர்களை வந்து பள்ளிக்கு மட்டும் அனுப்பிச்சா போதும், மற்ற எல்லாமே நாங்கள் பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் மாணவர்கள் செல்போன் பயன்படுத்துறதை கொஞ்சம் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க. இப்போ கூட இடையில ஒரு மாணவன் தொடர்ந்து செல்போன் ஒரு நாள் ஃபுல்லாக பயன்படுத்திருக்கான், மயக்கம் அடிச்சு கீழே விழுந்து ஏதோ நடந்து போச்சு. அதனால உங்கள் பிள்ளைங்கிட்ட செல்போன் பயன்படுத்துறதை தவிருங்க. அதே மாதிரி 18 வயசு கீழே உள்ள பசங்கிட்ட பைக் கொடுத்து அனுப்பாதீங்க.
நிறைய பேர் பைக் எடுத்து ஓட்டுறாங்க நம்ம ஊரில் உள்ளவங்க இந்த ரோடு சரி கிடையாது நம்ம ஊரில். அதாவது ஒரு ரோட்டில் பார்த்தீங்கன்னா 10 ஸ்பீட் பிரேக் இருக்கும். பசங்க வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பிரேக் பண்ணி ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துடும். அதனால பைக்கை வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க. யாரையோ போனால் சேஃப்டியாக யாருக்கையாச்சும் அனுப்பிச்சு விடுங்க. அது போல் பார்த்தீங்கன்னா இந்த கேம் விளையாடுற பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லுங்க. வெளியில ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தால் படிக்கிறது எழுதுறது அந்த வேலையை பண்ண சொல்லுங்க. வெளியில சுத்த வேணாம்னு சொல்லுங்க. வெளியில எங்கேயா போகணும்னா நீங்கள் கூட பாதுகாப்பாக போங்க. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கு. அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துங்க. மாணவர்களை வந்து பள்ளிக்கு அனுப்பு, முக்கியமாக பசங்களை ஸ்கூலுக்கு டெய்லி அனுப்பணும், யூனிஃபார்ம் போட்டு அனுப்புங்க.
கோரிக்கை உங்களுக்கும் சில அதிகாரிகளுக்கும் சொன்னேன். சரி, அதே மாதிரி செஞ்சிருவோம் வேண்டாங்க. அல்லாஹ்வுடையினால இந்த ஸ்கூலு வந்து நல்ல விதமாக கட்டி காலங்கள் கடந்து விட்டது. அப்புறமேல என்ன செஞ்சுட்டு இந்த மேலே உள்ள சீலிங்லாம் இடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் போய் அதிகாரிகிட்ட சொன்னேன். அதிகாரிகிட்ட சொன்னதோடு சொன்னாங்க, இல்லை இது சேஃப்டி இல்லை, உடனே இதை வந்து இடிச்சிடணும், இடிச்சாதான் இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு கல் விழுந்தாலும் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். அவங்க தான் இடிச்சது, கலெக்டர் உத்தரவின் பேரில் தான் இடிச்சது. ஆனால் சில பேர் வாக்குறுதி விட்டாங்க, இதை வந்து எப்படியாவது நாங்கள் வந்து கட்டி தந்துடுறோன்னாங்க. இப்போ அந்த வாக்குறுதியிலேருந்து விலகிட்டாங்க. இன்ஷால்லா அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ வரக்கூடிய இளைஞர்கள் உங்களை மாதிரி,
யார்? பிரைவேட் ஆளுங்க, ஒரு தன்னார்வலர்.
ஆமாம், இப்போ உள்ள தன்னார்வர்கள், இப்போ வந்து மீரா ஹுசேன், இந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த நம்ம வாசித்து, இவங்க வந்து யார் யார்கிட்டயும் போய் யார் யார்கிட்டயும் போராடி இப்போ வந்து அந்த அந்த பில்டிங்கையே வந்து உயிர்ப்பித்து புதுப்பிச்சுக்கிறாங்க. இன்ஷால்லா அது வந்து கலெக்டர் நான் கேட்டவர்களும் 60 லட்சம் ரூபா ஒதுக்குன மாதிரி வந்திருக்குது. 3 பில்டிங்குக்கு 60 லட்சம் ரூபா. இன்ஷால்லா இது வந்து விரைவில் வந்து கலெக்டர் வந்து இதுக்கு வந்து கையெழுத்து போட்டுருவாரு. இந்த ஸ்கூல் வந்து எப்படின்னாக்கா பழமையான ஒரு ஸ்கூலானால இந்த ஸ்கூலை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. உங்க ஸ்கூலு, ஏன் ஸ்கூலு, அவங்க ஸ்கூல்னு சொல்லக்கூடாது. எல்லா மதமும் சேர்ந்து தான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க. ஹிந்துஸு, கிறிஸ்டினு, முஸ்லீமு, இவங்க வேற அவங்க வேற இல்லை. அந்த காலத்திலேருந்தே இது வந்து கும்மத்து பள்ளியின் ஸ்கூல் தான் சொல்லுவாங்க தவிர எல்லா மதமும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து இந்த ஸ்கூலை வந்து கட்டி காத்து வருகிறோம். அது மாதிரி இப்போவும் நீங்கள் வந்து யார் பிரிவினும் இல்லாமல் யார் கூட உதவி செய்கிறாங்களோ, யார் கம்மியாக செய்கிறாங்களோ ஏற்றத்தாழ்வு பார்க்காம ஒன்று சேர்ந்து இந்த ஸ்கூலையும் இந்த ஸ்கூலோட பெருமையும் மேலும் மேலும் உயர்த்தத்துக்கு உங்களிடம் அன்போடவும் கேட்டுக்கொள்கிறேன். வேறு யாராவது?
என்னுடைய
இதாகிட்டேன். பரங்கிப்பேட்டை தான் நான் சொந்த ஊர். இங்கே கும்மத்பள்ளியில் முஸ்லீம் ஸ்கூலில் வேலை பார்த்தது தெரியும் எல்லாருக்கும். பல போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த ஸ்கூலும் அந்த மாதிரி எல்லாரும் சொன்ன மாதிரி தான், பாக்கி சொன்ன மாதிரி, இவர் ஜாஃபர் சொன்ன மாதிரி, இங்கே டீச்சர்ஸ்க்கு யாரும் சளைத்தவங்க கிடையாது, எல்லாம் டிபெண்ட்ஸ், ஒரே ஃபேமிலின்னு தான் சொல்லலாம். இங்கே வெளியே சமுதாயம் பல ஃபேமிலியாக இருக்கலாம், ஆனால் பூசல் கரைசல் இருக்கலாம். இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும், நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எந்த சளைப்படைகிறதே கிடையாது. நல்ல ஊக்கப்படுத்தணும், பிள்ளைங்களுடைய வளர்ச்சி, மன வளர்ச்சி, அமைதி, ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை தான் பேணப்படுது. இங்கே ஒழுக்கம் கிடைச்சா எல்லாமே கிடைச்சிது அந்த பசங்களுக்கு. டீச்சர் சொன்ன மாதிரி அந்த அத்தனை பிள்ளைகளும் என்னுடைய ஸ்கூல்லேயே சரி, அந்த லிஸ்ட் எடுத்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணுங்கிறது என்னுடைய நோக்கமாக இருந்தது. அதுவும் முடியல. ஆனால் இந்த டீச்சர்ஸுடைய இது வந்து நல்ல கான்செப்ட், அது எல்லாரையும் வர வைக்கணும். எல்லாரையும் வர வச்சு அந்த மோட்டிவேஷன் பண்ணி ஒரு யார் யார் எந்த நிலையில் இருக்காங்க, ஸ்டேட்டஸ் எல்லாம் நல்லா இருக்குது, அவங்க வரத்துக்கும் முடியல. பல இடத்துல இருக்காங்க, பல ஊரில் இருக்கிறாங்க. இன்ஷால்லா நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய ஸ்கூலு இந்த ஸ்கூலு எல்லாம் நல்லபடியாக வந்துச்சு. நான் ரொம்ப துவா, என்னுடைய துவா எப்போதும் இருக்குது. நான் எந்த ஸ்கூலில் எங்கே போனாலும் சரி, அந்த ஆசிரியர்களை மதித்து இன்றைக்கும் மதிச்சிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நிமிஷமாக நான் நினைக்கிற நிமிஷம்லாம் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளை இங்கே ஸ்கூலில் படிக்குது, எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் அங்கே போச்சு. ஆறாவது படிச்சுட்டு அங்கே போயிடுச்சு, அஞ்சாவது படிச்சுட்டு அங்கே போயிடுச்சு, எல்லாம் English medium first class. Even மற்ற ஸ்கூல்லாம் லோயர் கிரேடில் வந்திருக்காங்க. என் ஸ்கூல் பிள்ளைவா பாக்கியம் சொன்ன.
நம் பள்ளிக்கு வருகை புரிந்த அனைத்து மதிப்பிற்குரிய பெரியவர்களுக்கும் ஆசிரியர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த ஆசிரியர்கள் சார்பிலும் மாணவ செல்வங்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் நம் பள்ளி சிறப்பான முறையில் கண்டிப்பாக செயல்படும். அடுத்ததாக இன்னைக்கு இவ்வளோ பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம பள்ளியோட வெற்றியின் முதற்படின்னு சொல்லலாம். நம்ம பள்ளியோட வெற்றியின் முதற்படி. இதுக்கப்புறம் கண்டிப்பாக கடவுளோட அருளால் நமக்கு பில்டிங் கூடிய சீக்கிரம் வரக்கூடிய வாய்ப்புகள் கடவுள் கொடுப்பாரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாரோட ஒத்துழைப்பும் எப்பவுமே வேணும். அடுத்ததாக நம்ம பள்ளிக்கு வர நம்ம பிள்ளைங்களுக்கு இங்கே ஸ்கூலில் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் பிள்ளைங்க எப்பயுமே சரி ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அவங்களுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிங்களா? இப்போ இருக்கிற டெக்னாலஜி வந்து நிறையா சொல்லலாம். மொபைல் ஃபோன், நெக்ஸ்ட்டு பிள்ளைங்க கான்சன்ட்ரேஷன் எல்லாமே ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம குழந்தை வந்து வீட்டுக்கு வரும்பொழுது என்ன செய்யணும், கொஞ்சம் பிள்ளைங்களை கவனிங்க. நம்ம நிறைய வேலையில இருக்கோம், இல்லைன்னு சொல்லலை, எல்லாருமே எப்பயுமே பிஸியாக தான் இருக்கும். குழந்தைங்களை கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. நம்ம கவனிச்சுக்கிறோம், இருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தை கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்து பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு பிள்ளைங்களோட அந்த மென்டாலிட்டி, பிள்ளைங்க எந்த மாதிரி ஒரு மனநிலையில் வராங்க, சரிங்களா? எப்படி இருக்கான் பையன், இன்னைக்கு என்ன நடந்துச்சு, பையன் இன்னைக்கு என்ன பண்ணான், ஸ்கூலில் என்ன படித்தான். அடுத்ததாக உட்காந்தவனா டெய்லியும் கொஞ்சம் எழுத சொல்லு. எப்பயுமே நான் பேரண்ட் கிட்ட சொல்கிறது அதே தான். இப்போ ஸ்கூலில் இருக்கும்போது நாங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்துக்குறோம். அதே மாதிரி வீட்டுக்கு வரும்போது பிள்ளைங்க ரைட்டிங் ப்ராக்டிஸ். இன்னைக்கு நம்ம ஸ்கூலில் இவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அதை விட நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்து சிறப்பு விருந்தினராக வந்து இங்கே எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்துட்டு இருக்கீங்க. அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. டெய்லியுமே பேரண்ட்டுக்கு சொல்கிற விஷயம் அதே தான். அதே மாதிரி டீச்சர்ஸுமே டெய்லியும் சொல்கிற விஷயமும் அதே தான். பிள்ளைங்களுக்கு ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சம் அரை மணி நேரம் பிள்ளைங்க வந்தாங்களா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு பிள்ளைங்க ஸ்நாக்ஸோ டீ காஃபியோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5:30 மணி போல், அப்படி இல்லைன்னா 6 மணி போல் பிள்ளைங்க கூட கொஞ்சம் உட்காந்து பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க, எழுதுறாங்க. நான் மோஸ்ட்லி சொல்கிற விஷயம் ஹேண்ட் ரைட்டிங். இதில் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் இருந்தாலும் பேரண்ட்டு சொல்லலாம். ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் பாருங்கள். இப்போ 8வது முடிச்சுட்டு பிள்ளைங்க அடுத்தது 9வது வேறு ஸ்கூல் போக போகிறாங்க. போகும்பொழுது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறது பிள்ளைங்க வந்து ஹேண்ட் ரைட்டிங் பார்ப்பாங்க. மற்ற கருத்துக்கள் எல்லாருமே சொல்லிட்டீங்க. 99% எல்லா கருத்துக்களை சொல்லிட்டீங்க. ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் பாருங்கள், பிள்ளைங்களுக்கு உட்கார சொல்லி கொஞ்சம் எழுத சொல்லுங்கள், சரிங்களா? எழுத சொல்லுங்கள். அடுத்தது ரீடிங் ப்ராக்டிஸ். இல்லை டெய்லியுமே ஒரு சில விஷயங்கள் செஞ்சால் தான் என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், அது நம்ம சிறப்பான முறையில் செயல்படுத்த முடியும் இல்லைங்களா? சரிங்களா? அதனால் கொஞ்சம் ரீடிங் ப்ராக்டிஸ், ரைட்டிங் ப்ராக்டிஸ் கொடுங்க. அடுத்தது மழை காலம் இப்போ ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதே மாதிரி பிள்ளைங்களோட ஹெல்த் கண்டிஷன் பார்த்துங்க. பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் கொடுக்கும்போதும் சரி, ஸ்நாக்ஸ் எது கொடுக்கும்போதும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
இல்ல, அது ஒண்ணு சொல்லுங்க. இந்த மழை வந்து இப்ப பெய்யுற மழை ரொம்ப இதா பெய்யுது இல்லைங்களா? இப்ப இடி வந்து ரொம்ப ஓவரா இடிக்குது. நேற்று பாருங்க, நாங்க இங்கதான் இருக்கோம், வாசல்ல தான் பிள்ளைங்க வச்சுட்டோம். அந்த இடத்துல நெருப்பு தானாவே குபீர்னு எரியுது. ஒரு செகண்ட் தான். ஆனா நான் காலையில வந்தோடனே சார்ட்ட சொன்னேன், சார் அங்க ஏதோ நெருப்பு மாதிரி தெரியுது சார், என் கண்ணுக்கு இப்ப தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா அது அப்ப இல்ல, அது வெறும் வெறும் தான் போட்டு ஒரு 10:45 இருக்கும், அப்படியே கரெக்டா ஷார்ப்பா வேகமா புகஞ்சு எரிஞ்சுது. நானும் அவர் கூப்பிட்டு அப்புறம் உடனே அவர் எதா இருந்தாலும் ஒடியாந்துருவாரு இல்லையா, அவர் ஒடியாந்து அப்புறம் தண்ணியை ஊற்றி அணைச்சி நாங்க அது வந்து மின்னல் தாக்கி தான்.
சரி பண்ணியாச்சு.
மின்னலோட சிதறல் வந்து அதிகமா இருக்கு. கொஞ்சம் இடியா இருக்கு, மழையா இருக்குன்னா தயவு செய்து பேரண்ட்ஸ் வந்து பாதுகாப்பா வந்து பிள்ளைங்களை கொஞ்சம் கூட்டு போங்க.
பாதுகாப்பு
ஏன்னா எங்களால வந்து இப்போ ஒரு கிளாஸ் பார்க்கும்போது இன்னொரு கிளாஸ் வெளியில ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதுங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்க எல்லாரும் அணைச்சு பிள்ளைங்களை, பயங்கர இடி, சக்க இடி, நீங்க ரொம்ப பாதுகாப்பா எங்களுக்கு அந்த இடி வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கிறதுனால கொஞ்சம் மழைக்கு முன்னாடி கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து கூட்டு போறதுக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க. நாங்க அட்டன் பண்ணலன்னா கூட, ஏன்னா அந்த நேரம் நாங்க ஃபோன் பண்ணி அது மூலியமா ஏதாவது பாதிப்பு வரும்னா நாங்க எடுக்காம இருப்போம். அப்படி இருந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் கொஞ்சம் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன், ரொம்ப இடி மின்னலா இருக்கு, 3 மணிக்கு மேல 3 மணிக்கு மேலன்னாக்கா நீங்க தயவு செய்து வந்து எங்களை எதிர்பார்க்காதீங்க, நீங்களே வந்து அழைச்சிட்டு போயிடுங்க.
வந்து
பகல் நேரம் இருந்தா நாங்க விட மாட்டோம் இல்லைங்களா? ஒரு 3 மணிக்கு மேல அதுக்கான பெர்மிஷன் உண்டு. அதனால பிள்ளைங்களை அழைச்சிட்டு போங்க. மழைக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா பிள்ளைங்க வந்து மழையில நனைஞ்சாலும் எங்களுக்கு 10 நாள் லீவ் போட்டுருங்க. அடுத்தது வந்து உங்களையும் அங்கேருந்து வர முடியாது. அந்த சூழ்நிலை எங்களுக்கு தெரியுது. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க.